இல்லை, பின்னாடி போச்சுங்க சார். பின்னாடி. அதை சும்மா அப்படியே ஒரு ஃபோட்டோ.
சார், தலைவரோட கோயிலுக்கு இன்னைக்கு வந்து தரிசனம் போயிட்டு வந்தீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
இது வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா புத்தாண்டு இப்போ தான் பிறந்திருக்கு, புது வருஷம். அன்றைக்கே தலைவரை வந்து ஃபேமிலியோடு வந்து பார்க்குறதா நாங்கள் எல்லோரும் ஒவ்வொரு ரசிகரும் நினச்சிருந்தோம். ஒவ்வொரு ரசிகர்னா எங்கள் வார்டுக்குள்ளே உள்ளவங்க பேசிகிட்டு இருந்தோம். அது மொத்தமாக அன்றைக்கி வர முடியாத சூழ்நிலைனால நாங்கள் மட்டும் தான் ரெண்டு பேர் மட்டும் வர மாதிரி ஆயிடுச்சு. வந்து பார்த்தோம். பார்த்தோன்னே எங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னா, சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள்ளே போகையில் எப்படி ஒரு ஃபீலிங் இருக்குமோ, திருப்பதி ஏழுமலையான பார்க்கையில ஒரு ஃபீலிங் எப்படி இருக்குமோ, மதுரை மீனாட்சியை பார்க்குறப்ப எப்படி ஒரு ஃபீலிங் இருக்குமோ, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. இது நாங்கள் டிவிலேயோ செல்லுலேயோ நாங்கள் பார்க்குறப்ப கூட தலைவருக்கு ஒரு கோயில் கட்டிருக்காருன்னு அந்த பெருமை மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அவன் எவ்வளோ சிரமப்பட்டிருக்காங்க, எவ்வளோ சிரத்தை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிச்சு. இது சும்மா சாதாரணமாலாம் யாரும் எடுத்து செஞ்சிட முடியாது. இந்த மாதிரி அவங்க ஃபேமிலி சப்போர்ட்டும் பெரிய அவங்களுக்கு பலம், அந்த மாதிரி எடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரே நாளில் முடிவெடுத்து ஒரே நாளில் இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. அவங்க இதுக்கு வருஷ கணக்கில், எப்படி சொல்கிறது, வருஷ கணக்காக அவங்களுக்கு சிரமப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது இங்கே பார்க்குறப்பயே நமக்கே தெரியுது. இது எல்லா பேரும் வந்து பார்த்து அவங்களுக்கு ஊக்குவித்தாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். மென்மேலும் அவங்க வளர்ச்சி அடையணும். தலைவரோட அனுகிரகம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். இது அந்த மாதிரி இவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். மீண்டும் மீண்டும் இங்கே வர்றதுக்கு எங்களுக்கு தலைவர் ஆசி என்றைக்கு எங்களுக்கு இருக்கணும். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, நன்றி.
ஃபோட்டோகிராஃபி.
சும்மா
ம்.